இஸ்லாமிய மன்னர்களிலிருந்து இஸ்லாமிய சாமானியன் வரைக்கும் கோடான கோடி மக்கள் இருக்கிறது. இதைத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்திலே குஷ்வந்த் சிங் இல்லஸ்ட்ரே வீக்லி என்ற பத்திரிகையை வெளியிடுகிறார். அந்த பத்திரிகையுடைய முதன்மை செய்தி சொல்கிறது, இந்த இந்திய தேசத்திலே இந்த இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக உயிர் நீத்தவர்களில் தங்கள் சதவிகிதத்தை விட அதிகமானவர்கள் இஸ்லாமியர்கள் என்று பதிவு செய்கிறார். அவ்வளவு ஏன் ஒவ்வொரு ஒவ்வொரு சமூகத்தினரும் தன்னுடைய தலைவர்களை கொண்டாடக்கூடியவர்கள் மத்தியில் நாமும் இருக்கிறோம். நமக்கு ஒன்றும் தலைவர்கள் இல்லையா? சொல்வதற்கு யாரும் இல்லையா? சொன்னாரே அருமை சகோதரர், காந்தியினுடைய அருகாமையில் அல்ல இவ்வளவு உயரத்தில் ஒருத்தர் இருப்பார். காந்தி படத்தை நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். அல்ல காந்தியை விட இவ்வளவு உயரத்தில் ஒருத்தர் வருவார், கான் கஃபார் கான், எல்லை காந்தி அப்படி. அவரும் தேச போராட்டத்திற்காக அவரும் நேருவும் எரவாடா சிறையில் இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் கான் கஃபார் கானுடைய மனைவி உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார். வெளியே சென்று பார்க்கலாம், ஒரே ஒரு கடிதம் ஆங்கிலேயனுக்கு எழுத வேண்டும், எழுதி கொடுத்தா ஜெயிலிருந்து வெளியில போகலாம், போய் பார்த்துட்டு வரலாம், பரோல்ல போலாம்ல, இப்பவும் இருக்குது. அவரு அதெல்லாம் தேவையில்லைன்றார். இறந்து போயிடுறாங்க. சரி, இப்போ ஜனாசா பார்க்க போங்க. நேரு சொல்றாரு, பக்கத்துல இருக்கார் நேரு, முடியாதுங்கிறார். சரி, நீங்க எழுத வேணாம், நான் எழுதுறேன், ஒரு சைன் பண்ணுங்க, வெளில போங்க. அப்போ எல்லை காந்தி கான் கஃபார் கான் சொல்கிறார், ஆங்கிலேயனுக்கு பணிந்து நான் அல்ல, என் கையில் உள்ள பேனா கூட சாய்வதை நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னாரே, அதை சொல்வதற்கு ஆள் இருக்கிறதா? இதை இந்த சமூகம் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டாமா? திட்டமிட்பார்கள், மாற்றுவார்கள், மறைப்பார்கள், திரிப்பார்கள். எல்லா காலத்திலும் சதிகார கும்பல் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கும். இஸ்லாமியர்களுக்கு இது புதிதா? இஸ்லாமிய வரலாறு இது எல்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கவில்லையா?